ஏன்டா
வணக்கம். செய்திகள் வாசிப்பது உங்கள் மலரம்மா.
எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம். மாலை வணக்கம்மா.
ஆமாம், மாலை வணக்கம்.
மாலை வணக்கம் சொல்லுங்க.
ம் ம் 6:30 மணி இல்லை இப்போ, அதனால தான்.
சாயந்தரம் எங்களுக்கு. அதாவது என்ன ஸ்பெஷல்னா, நானே இப்போ போட்டு வரேன் பாருங்க ஒரு மந்திரத்தை.
ம்
அப்பா வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கிறாரு, வாய்க்கு ருசியாக சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு.
ம் இல்லை, அதுக்காகலாம் இல்லை.
அதுக்காக இல்லையா?
உண்மை சொல்லணும்ல, போய் சொல்லல.
இல்லை, ஒரு வேளை நீங்கள் இந்த நேரத்தில் வீடியோ எடுக்கிறீங்கன்னா அவருக்காக நினச்சேன்.
நேற்று நம்ம வந்து அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டோம் இல்லையா, அதில் வந்து நிறைய பேர் வந்து மாதுளம் ஜூஸ் கொடுங்க, அப்புறம் வந்து மணத்தக்காளி கூட்டு, அப்புறம் சுண்டக்காய் வத்தல் கொடுங்க, அப்புறம் வந்து என்னது இடியாப்பமும் தேங்காய் பால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நிறைய, அதாவது வயிறு புண்ணு, வயிறு வலி, அல்சரு, அதனால வந்து இந்த மாதிரிலாம் கொடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அக்கறையோட வந்து
சரி. ம். ஓ, அது கொடுத்தா நல்லதா? ஓகே ஓகே. ஆமாம்மா, தேங்காய் பாலுக்கு. ஆமாம்மா. நீயே டிப்ஸ் போட்டிருக்கம்மா, வயிற்று புண்ணு குடல் புண்ணுக்கிறவங்களாம் தேங்காய் பால் குடிங்கன்னு.
போட்டு அதெல்லாம் போட்டுருக்கிறேன்.
ம்.
இப்போ அவசரத்துக்கு நம்ம எல்லாருமே வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லும் போது ஈஸியாக சொல்லிடலாம்.
ஓ, நமக்கு
நம்ம வீட்டில் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா அப்போ வந்து தோணாது எதுவுமே.
தோணாது.
அதே மாதிரி வந்து இந்த சீது பேதிக்கெலாம் வந்து கொய்யா பிஞ்சு, அப்புறம் வந்து மாதுளம் பிஞ்சு, இதெல்லாம் சாப்பிட்டா சரியாகும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எனக்கும் தெரியும், நானும் நிறையா சாப்பிட்டுருக்கேன்.
ஆனால் செய்யலை.
அப்புறம் குலோப் ஜாமுன் கொடுப்போம், அதெல்லாம் வந்து எங்கள் அப்பா சொன்னது. ஆனால் எல்லாமே வந்து நம்ம வீட்டில் வரும்போது ஞாபகம் இல்லை எதுவுமே. மாதுளம் ஜூஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து சென்னையிலேருந்து ஒரு டாக்டர் வந்து நமக்கு ஒரு நல்ல அட்வைஸும் பண்ணியிருந்தாங்க. ஒரு முறை வந்து ஃபுல்லாக செக் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக பண்ணணும், ரொம்ப நாள் ஆச்சு செக் பண்ணி அவருக்கு, அதுவும் பண்ணணும். எல்லாருக்குமே வந்து எல்லாம் விசாரித்து இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
வணக்கம், நன்றி.
அதனால் வந்து ஃபஸ்ட்டு சொன்னதுனால ஃபஸ்ட்டுன்னு இல்லை, ஒவ்வொன்றா தானே செய்ய முடியும். அதனால் ஒருத்தர் சொன்னது இடியாப்பமும் இன்றைக்கி தேங்காய் பாலும் செய்யலாம், எல்லாருக்கும் தான், எல்லாருக்கும் தான்.
அது அவருக்கு மட்டும் இல்லை, நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருக்கும். அவ்வளோதான், எல்லாருக்கும்.
இப்போ அதுதான் இப்போ ரெடி பண்ணியிருக்கிறோம். அதுக்கு வந்து சுடு தண்ணி ஒரு பக்கம் ஊற்றி வச்சுட்டா காயட்டும், நல்லா கொதிக்கணும் தண்ணி.
ம்.
இப்போ மாவு வந்து நம்ம ஜலிச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து எப்பவுமே வந்து வீட்டில் நான் ஒரு 2 கிலோ 3 கிலோ வந்து இது வந்து ரேஷன் அரிசி தான்.
நான் ஒரு ட்ரிக்,
அரிசி வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஊற வச்சு வெயிலில் காய வச்சு மாவு அரைச்சி ஸ்டோர் பண்ணிக்கலாம். நமக்கு இந்த மாதிரி தேவைப்படுறப்ப நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலான்றதுனால நான் ஒரு 5 கிலோ அரைச்சேன். காலி ஆயிடுச்சு, கம்மி இவ்வளோதான் இருக்குது மாவு.
ஆமாம், அது வீடியோ கூட போட்டிருக்கோம், எப்படி காய வச்சு ஊற வச்சு என்னமோ பண்ணாங்க அம்மா மாடியிலலாம்.
ஆமாம், ஜலிச்சுக்கலாம். நான் வந்து அளவெல்லாம் சொல்லலை, தோராயமாக நான் ஜலிச்சு போட்டுக்கிறேன்.
பார்த்தீங்களா, சைட்லலாம் போகுது பார்த்தீங்களா?
ஓ, அதுக்காக தான் கிளாஸில் வச்சுருக்கேன் பசங்க.
ஒரு ட்ரிக்ஸ் ஒன்று பார்த்து சொன்னால் எப்படி நடுவில் மட்டும் கொட்டிச்சு நான் பண்ணது.
இப்போ நீ பண்ணதே பறந்தது, இப்போ நான் பண்ணது பறக்கவே இல்லை பாரு.
அது கொஞ்சம் கீழே வச்சு பண்ணியிருக்கணும், நான் அந்த இடத்துல வச்சு பண்ணிட்டேன்.
ஆமாம், ரொம்ப மேலே பண்ணால் அப்படிதான் ஆகும். அந்த ட்ரிக்ஸு ஒன்றுமே இல்லை. இப்படி மாவு எடுத்துக்கணுமா, எடுத்துட்டு இங்கே பாருங்களேன், இதை இப்படி கவுத்துட்டு இப்படி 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 பண்ணணும்.
ஆமாம், கீழே வச்சுக்கணும். அதேதான், அதே பறக்குது பறக்குது, இன்னும் கொஞ்சம் கீழே இருக்குங்க.
இதை பாருங்க, ரொம்ப ஈஸி தான்டா. ஆனால்
இப்படி இப்படி பண்ணீங்கன்னா இந்த இப்படி சைட்லலாம் பறக்குதா?
சைடில் ஆகுது, வேஸ்ட் ஆகுது.
அதுதான் மெயின் சைடில் ஆகுது.
ஓ சரி சரி.
ஆனால் இதுவும் நான் ஹைட் வச்சு பண்ணிட்டேன், அது பறக்க ஆரம்பிச்சிச்சு.
எங்கே பார்த்து காப்பி அடிச்சா தெரில.
அதெல்லாம் யாருக்கிட்ட சொல்லக்கூடாது.
நான் இதை நான்லாம் சொல்லலப்பா.
இது ஒரு ட்ரிக் யாரோ போட்டாங்க, நல்லா தானே இருக்கு, சீக்கிரமும் போயிடுச்சு பாருங்க.
ஆமாம், அது ஜெலிக்கிறதுக்கு லேட் ஆகும், இது போட்டு பண்ணதுனால
அது கரெக்டாக சென்டரில் மட்டும் விழுகும் நம்ம தேய்க்கிறது. எத்தனை கிலோமா எடுத்திருக்கீங்க?
போதும் தான். ஏ கிலோவா? நான் அளந்துக்கிறேன் ஒரு கப்பில் நிறையா வரும்.
எத்தனை கப் எடுத்தீங்க? ஓ, முதல்ல இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அளக்கணுமா?
நல்லா உதிரி உதிரியா ஜலிச்சுட்டு அப்புறம் தான் அளக்கணுமா? ஆ.
ஜெலிச்சிடணும். ஏன்னா இந்த கட்டிலாம் இருக்கும்ல, அதனால் வந்து மாவெல்லாம் எப்போ நம்ம அரைச்சி வச்சது உருண்டை உருண்டையாக கட்டிலாம் இருக்கும்.
ஆமா. ம்.
முறுக்குழெல்லாம் வந்து அதெல்லாம் அடைச்சிக்கும், நைஸாக இருக்காது.
ம்.
ஏன்னா இடியாப்பம்னா எல்லாருமே நல்லா தானே சாப்பிடுவோம்.
ஆமா.
அப்பா நல்லா விரும்பி சாப்பிடுவார். ஹோட்டலில் போனால் ஒரு செட்டு 35-40 ரூபான்னு சொல்கிறாங்க.
ஆமாம்மா.
வெளியே சாப்பிட போனாவே அவர் வந்து பார்த்தீங்கன்னா idiyappam தான் சாப்பிடுவார் அப்பா.
ஆமா. அது எல்லா ஹோட்டல்லையும் அந்த idiyappam இருந்தா தேங்காய் பால் இல்லைங்கிறாங்க சில ஹோட்டல்ல.
ஆமாம்.
வெஜ்ஜு குருமா கொடுக்குறாங்க.
வெஜ்ஜு குருமா அது வந்து அவருக்கு பிடிக்காது, அப்பா சாப்பிட மாட்டார்.
ஆமா. ஒயிட் குருமா கொடுக்குறாங்க சில ஹோட்டலுங்களில். கரெக்டாக ஒரு கப்பாம்மா?
போதும் ஒரு கப்பு. நம்ம 3 பேர் தானே. அது செஞ்ச தயிர் சாதமும் இருக்குது கொஞ்சம்.
ம்.
அப்பாவுக்கு இது கொடுத்துட்டு நான் கூட சாப்பிடுவேன், வேஸ்ட் பண்ண வேணாம்.
ம்.
முடிஞ்சது. இது எப்படியும் தண்ணி பட்டுரும், ஓரமாக வச்சுட்டு இதெல்லாம் அப்புறமா எடுத்து வச்சுக்கிறேன்.
இப்போ இது ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய ரெசிபியாம்மா?
சீக்கிரம் தான் ஆகிடும். மாவு பிசைஞ்சிட்டு முறுக்குழாயில் போட்டு இட்லி குண்டால வச்சா idiyappam.
ம்.
இது ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம், நிறையா வேணாம். சப்புன்னு இருக்கும் மாவு, அதனால கொஞ்சம் உப்பு.
இது எதுக்கு?
நல்லெண்ணெய் ஊற்றினா ஈட்டும் குறைக்கும்.
ம்.
அதே மாதிரி idiyappam வந்து ஒட்டாமல் வரும். எல்லாம் எந்த எண்ணெய் வேணால் ஊற்றிக்கலாம், ஆனால் நல்லெண்ணெய் ஊற்றினா அந்த ஈட்டெல்லாம் குறைக்கும்.
இது நம்ம வந்து இங்கே செக்கில் ஆட்டினதா அது?
இதை பிரியா வீட்டிலேருந்து கொடுத்தது.
ஊரில் இருந்து எடுத்துகிட்டு வந்து. ஓகே ஓகே, அன்னைக்கு சொன்னீங்களே.
பிரியா வீட்டிலேருந்து கொடுத்தது. நான் கம்மி தானே மாவு போட்டுக்கிறேன், ஒரு ஸ்பூன் போட்டால் ஊற்றினா போதும்.
ஆமாம்.
அவ்வளோதான்.
ம்.
ஒரிஜினல் செக்கில் ஆட்டின எண்ணெய், அதனால தான் இந்த கலராக இருக்குது, நல்லா இருக்குது.
ம்.
ஏன்னா நல்லா வாசனை, எள்ளு எண்ணெய்ன்றது வாசனை எப்படி வருது பார்த்தியா?
ம். இதெல்லாம் சேல் பண்ணால் செம காசு. கலப்படம் இல்லாமல் தானே கேட்குறாங்க இப்போ.
ஆமாம். இது வந்து ஃபஸ்ட்டு இல்லை கொதிக்கிட்டோம் கொதிக்கிட்டோம், நல்லா சூடாக கொதிக்கணும்.
அம்மா ஆஃப் பண்ணுமா, தண்ணி ரொம்ப நேரம்.
இந்த எண்ணெய் உப்புலாம் சேர்த்து.
ம். வேறு எதுவும் வேண்டாங்களா இது கூட?
தேங்காய் பால் ஊற்றி பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும் idiyappam.
மிக்ஸ் பண்ணும்போதே தேங்காய் பாலா?
நம்ம சாப்பிட்றதுக்கும் போட்டுக்கலாம்.
ஆ.
இப்போ இதுலேயே நம்ம தண்ணி ஊற்றுறோம்ல, இந்த தண்ணி கூட கொஞ்சம் தேங்காய் பாலை இதில் வந்து நீ அரைச்சி போட்டு அந்த பால் மட்டும் வடிகட்டி பண்ணால் அதுவும் இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஆமாம். ம். ஓகே ஓகேம்மா.
இப்போ நம்ம பால் பண்ணுறதுனால.
ம். அதனால் நம்ம தனியாலாம் சேர்க்க வேண்டாம்.
ஆமாம்.
எப்படி இருந்தாலும் அதிலே ஊற்றி சாப்பிட்ருவோம், குழச்சி அடிச்சிருவோம் மொத்தமாக அப்படியே.
அது ஏன்னா சூடாக இருக்கும், நல்லா அந்த இது எடுத்துக்கலாம்.
கரண்டி எடுத்துக்கோங்க, கொதிக்குது, கை வைக்க முடியாது.
தண்ணி வந்து ஒரே சமயத்தில் ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக.
ம். கொஞ்சம் கொஞ்சமாக
ஏன்னா ரொம்ப இலக்கமாகிடுச்சுன்னா idiyappam வராது. நல்லா ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
முறுக்கு புளிகிற மாதிரி இருக்கணுமா பக்குவம்?
முறுக்கு மாவு தான் வரணுமே, கொஞ்சம் இதுவாக கொதிக்கிற தண்ணி ஊற்றினா இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நல்லா கரைச்சிட்டு நம்ம உப்பு உருண்டெல்லாம் செய்கிறோம்ல, இந்த மாதிரி அடுப்பில் வச்சு நல்லா வேக வச்சுடுவாங்க, கிண்டிடுவாங்க, கொழுக்கட்டைகள்லாம் பண்ணுற மாதிரி.
ம். ஆமாம். ஓ.
அதுவும் நல்லா பூ மாதிரி இருக்கும். நம்மக்கிட்ட வந்து இந்த என்னது இடியாப்ப குழாலாம் தனியாக வந்து வாங்கி வைக்கல. முறுக்கு குழா நம்ம முறுக்கு இப்படி அழுத்தி பிசைகிறோம்ல, அதுதான் இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் மெத்துன்னு கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும். இல்லைன்னா ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா நம்மளால் பிசைய முடியாது.
இப்போ மாவு நல்லா பிசைஞ்சிட்டோம். இதை வச்சுட்டு இப்போ இட்லி குண்டா வச்சு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். தண்ணி காயட்டும். idiyappam ஒட்டாமல் வாழை இலை தான் நல்லா இருந்திருக்கும்ப்பா. வாழை இலை இல்லைல்ல, அதனால்
இப்போ இலை வச்சோம்னா இந்த மாதிரி எண்ணெய் தட வேண்டியதில்லை. நம்ம இலைக்கு மேலேயே அப்படியே போட்டுடலாங்களா?
எண்ணெய் தடவை. ஆமாம், வாழை இலை மேலே போட்டால் ஒட்டாமல் இருக்கும். அப்படியே எடுத்து போகிறதுக்கும் நல்லாயிருக்கும். போட்டு இன்னொரு வாட்டியும் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம்.
ம். ஓகே ஓகேம்மா.
நான் வாங்கிட்டு வர சொல்லலாம்னு நினச்சேன்.
இதை ஒரு பக்கம் எண்ணெய் தடவிட்டு இன்னொரு பக்கம் வந்து இங்கே தண்ணி கொதிக்க வச்சுட்டு இதை புழிஞ்சு வச்சுட்டா ஈஸி.
தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். ஆமாம், நம்ம இட்லி பாத்திரம் வந்து நம்ம என்ன தான் கழுவுனாலும் உள்ளே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபுல்லாக உப்பு தண்ணி கழுவிட்டு மறுபடியும் கொதிக்கிறதுக்குள்ளே அந்த வெள்ளையாக அந்த உப்பும் வந்து படிஞ்சு போகுது.
ஆமாம்.
இப்போ நம்ம வந்து இந்த ஓமப்பொடி முறுக்கு போகிறோம்ல, இதில் தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம்.
அதேம்மா எடுக்கிறீங்க?
இது கழட்டி தான் போட முடியும். அப்போல்லாம் எண்ணெய்லாம் தடவுனது கிடையாது. தண்ணியில் தான் கழுவிட்டு கழுவிட்டு ஒவ்வொரு முறை முறுக்கு சுற்றும் போதெல்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க. அப்போல்லாம் எண்ணெய்லாம் யாரும் பண்ணுறதில்ல.
ம்.
முறுக்கு ஒரு முறை சுற்றிடுவோமா, தண்ணி பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கின்னு அந்த தண்ணியில் வந்து கழுவிட்டு கழுவிட்டு மாவு எடுத்து போட்டுப்போம்.
ம். ம். ம்.
அதுக்காக சொல்கிறேன்.
இப்போன்னா அப்படி வேணாம். நம்ம எண்ணெய் தடவிட்டு மயிரும் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். எல்லாத்துலேயுமே அம்மா உள்ள வெளியே.
ஒட்டாமல் வரும், ஈஸியாக இருக்கும் கொஞ்சம், வேறு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு.
இதுலேயே 3 டைப் வச்சுருந்தீங்க. இந்த ஒன்று, சுற்றுறது ஒன்று, கன் டைப் ஒன்று.
கொஞ்சம் போடும் போதெல்லாம் கொஞ்சம் பிசைஞ்சிக்கினா நல்லாயிருக்கும்.
மேலே காஞ்சி போயிருக்குங்களா?
இல்லை மாவு இது வந்து காஞ்ச மாவு இல்லை, இழுத்துக்கும்.
இந்த அளவுக்கு போதுங்களா?
போதும் போதும். அப்பா நல்லா இருந்தால் முறுக்கு இருக்கலாம், அவர் தானே சுற்றுவார். ஏண்டா நீயா சுற்றுற?
ம். ஆமாம் ஆமாம், கரெக்டு. சரி விடுங்க, அவருக்கு ஜாலி தான் ரெஸ்ட்டே. இல்லைன்னா பெண்ட் எடுத்திருப்பீங்களே.
நான் இல்லை இல்லை, நான் சொல்லிட்டேன். நான் இப்போ வந்து பாத்திரம் கழுவுறேன் வேலை செய்கிறேன்னு சொன்னாரா, வேணாம் வேணாம், ஒரு வாரத்துக்கு நீ நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ, நான்
ஒரே ஜாலி தான் அவருக்கு. ஐயோ, அதுக்கப்புறம் எனக்கு இந்த 2 மடக்கா செஞ்சு கொடுன்ட்டீங்களா?
பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டேன். சுத்த முடியுமான்னு பார்க்குறேன். அப்போ நீ தான் பேசுங்கண்டா. மாவு ரெண்டு கொஞ்சம் இலக்கம் பண்ணியிருக்கணும் பொழுது. ஐயோ வருஷம் ரொம்ப டைட்டாக இருக்குதானே.
சொல்லுங்க. இந்தாங்க பிடிங்க. எப்படி சுத்தனே தெரியாம நான் சுத்த போகிறேன்.
இல்லைன்னா நான் இன்னும் கொஞ்சம் அப்படியே சுற்று.
என்ன பிடிங்க. அழுத்தவே முடியல,
இது தண்ணி
அழுத்தவே முடியல அது. ஏறுங்க, இதை பண்ணுறதுக்கே உசுறு போய் உசுறு. இப்போ ரெண்டாவது ரவுண்டு.
ஹைட் இருக்கிறதுனால தான் வரல.
இருந்தாலும் இது ரொம்ப கஷ்டமான ஒரு டிவைஸ் பா இது, இந்த முறுக்கு புளியறதெல்லாம்.
ஆமாம், இல்லை மாவு ரொம்ப கெட்டி தான்.
ம்.
இப்போ எப்படி வருது பற்றியா? இப்போயே ஒட்டாமல் சாப்பிட்ற மாதிரி சூட்டில் வந்துச்சுல்ல.
ம். ஆமாம். ஒரு தட்டில் இருக்கிற idiyappam ஊற்றியாச்சு இல்லாமா? இப்போ அடுத்த தட்டுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஊற்றியாச்சு.
ஒவ்வொரு முறை எடுத்து எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணி ரெண்டாவது தட்டில் இருக்கிறது வெற்றிகரமாக புளிஞ்சாச்சு.
ம் ம்
கொஞ்சம் முறுக்கு புளியறது மாதிரி இந்த மாதிரி டிவைஸ்லாம் வச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இப்போ அட்வான்ஸாக வந்தது ஏதாவது இருந்தால் வாங்கிக்கோங்கப்பா.
வாங்கிக்கணும்டா.
கையெல்லாம் வலிக்குது. அந்த காலத்தில் கொடுமை எப்படி தான் பண்ணாங்களோ தெரில.
அப்போல்லாம் நான் இன்னைக்கு வந்து idiyappam என் பையன் தான்ப்பா குழம்பு விட்டுக்கிறான்.
நல்லா வரலன்னா நல்லா வரலன்னு தான் வந்தோம்.
குண்டு குண்டாக வந்துக்குது.
ஏன்னா அப்பா கூட சேர்ந்து நம்மளாம் வெறும் கஞ்சி குடிச்சு சத்து இல்லைடா எனக்கு கூட அப்பு.
ஓ, idiyappam சாப்பிட்டா சத்து வந்துடும் இப்போ நமக்கு இப்போ.
இல்லை, அதுக்காக இல்லை, புழிய முடியலன்ற.
ஆமாம், சத்து.
முறுக்கெல்லாம் நான்லாம் இப்போ எவ்வளோ செய்வேன் நான் வீட்டுக்கே 1 கிலோ 2 கிலோலாம்.
ஆமாம், இப்போ 2 முடியல,
ரொம்ப இத்தனைக்கும் மாவு நல்லா இலக்கமாக நல்லா தாங்குது. அது வந்து இது பண்ணவே முடியலை.
வரமாட்டேங்குது.
அப்போ உடம்புல வந்து நமக்கு சத்து இல்லை, அதுதான்.
சத்து இல்லை, சத்து மாத்திரை சாப்பிடுங்கோ.
ஆமாம். இப்போ நம்ம இதை நல்லா வேகட்டும். ஒரு நல்லா சுடுதண்ணியில் போட்டதுனால ஒரு 10 நிமிஷம் வந்தால் போதும். அதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து நான் மேலே தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி துருவணுங்களா. எங்கள் பையங்கிறான் பாருங்கள், ஏம்மா மிக்சியில் அரைக்கிறதுக்கு இதை வேறு துருவினுக்கிற, கட் பண்ணிட்டு போட்டு அரையம்மா அப்படின்னு. அதோடு அதை விட்டுட்டு நான் வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கிறேன். மேலே தோல் எடுத்துட்டா தேங்காய் பால் வந்து நல்லா வெள்ளையாக நல்லாயிருக்கும்.
இது ஒரு 5 நிமிஷத்துலேருந்து எவ்வளோ நேரத்துலமா வேகும் idiyappam?
ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் அவ்வளோதான்.
அதுக்குள்ளே தேங்காய் பால் ரெடி ஆகிடும்.
ஆமாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப திக்காக வேணும்.
தேங்காய் பாலுக்கே தண்ணி தான் தேவை.
ஆமாம் ஆமாம், ரொம்ப தண்ணி சேர்க்காம ஓரளவு.
ஆனால் கொஞ்சம் திக்காக இருக்கணும். இந்த மாதிரி போட்டு போட்டு அரைச்சி அரைச்சி எடுக்கணுங்களா?
இல்லை, இன்னும் ஒரு வாட்டி அரைச்சா போதும். ஃபஸ்ட்டே நம்ம நைஸாக அரைச்சிட்டோம்ல, இன்னும் ஒரே ஒரு வாட்டி கொஞ்சம் அரைச்சிங்கன்னா போதும்.
ம். அதில் ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு வந்துடுங்களா? எவ்வளோ தேங்காய் போடுறோமோ அந்த அளவுக்கு.
வரும் வரும் வரும். ஆமாம்,
கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரெண்டாவது முறை.
ரெண்டாவது முறை. ஏலக்காய் தூள் ஒரு சிட்டிக்கு போட்டுக்கலாம். தேங்காய் பாலே கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்கும், அதனால் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் போதும்ல?
ம்.
போதும். இந்த மாதிரி ஓரளவுக்கு திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஓகே,
அந்த பால் நல்லா இருக்கும்.
சரிம்மா.
இது இப்படியே இருக்கட்டும்.
idiyappam என்னாச்சுமா?
வெந்துருச்சு. idiyappam வந்து வெந்துச்சான்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னா தண்ணி தொட்டுங்க. நம்ம இட்லிலாம் பார்க்குறோம் அதே மாதிரி தான். அப்படி பாருங்கள், இப்படி தொட்டு பார்த்தா ஒட்டாது. என் பையன் சுத்தின idiyappam.
குண்டு குண்டாக கிடக்கு.
ஆமாம், சூடாக தட்டில் போட்டு கொடுத்தா தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ம்.
பார்த்தியா, சூப்பராக வந்துச்சு. இடியாப்பமும் தேங்காய் பாலும் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னீங்க. நீங்கள் சொன்னதுக்காக ஒவ்வொருத்தர் சொல்கிறது ஒரு நல்லதுக்காக தான் சொல்லுவீங்க தான் நான் உடனே செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு நான் செஞ்சுட்டேன். நானே இப்போ எடுத்துன்னு போயிட்டு அப்பா கொடுக்கலாம். இப்படி இருக்கார் பாரு, எலும்பு கூட மாதிரி.
உடம்பு அந்த மாதிரி இருக்குது, எலும்பு கூடு மாதிரி இருக்கிறான்.
ஒல்லியாயிட்டாங்க.
ஆ.
ஆமாம், இத்தனை கிலோ குறைஞ்சா ஒல்லி ஆகும், என்ன பண்ணுறது?
ஓ, தேங்காய் பால். சுகர் இல்லையா?
சர்க்கரை ஏலக்காயெல்லாம் போட்டு தான் பண்ணிக்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லணும்.
ம். என் வாய்க்கு எப்படி இருக்குன்னே தெரியலையே இப்போ.
நல்லா ஊற வச்சு சாப்பிட்ணும் idiyappam, அப்போ தான் நல்லா இருக்கும்ப்பா. தேங்காய் பால், தேங்காய் பால் திக்காக தானே இருக்குது.
தேங்காய் பால் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
ம்.
எப்போ ஹோட்டலுக்கு போனாலும் idiyappam idiyappam வாங்கி கொடுக்க சொல்லி, அது 2 idiyappam வாங்கினா 30 ரூபா 40 ரூபா இருக்குமா, போதும் போதும் அப்படின்னு வர. அப்புறம் 2 இட்லி சாப்பிடுவார். இன்றைக்கி திருப்தியாக நீங்கள் idiyappam தேங்காய் பால் சாப்பிட்லாம்.
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ம் ம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி idiyappam தேங்காய் பால் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.